வேண்டாம் தாப்பன் வேண்டாம்னு சொல்லி பழனி மலையில் வந்து நான் கோமணத்தோட நிற்கேன்.
எதுக்கு கோமணத்தோட நிக்காரு?
அவர் முருகன் கோமணம் கட்டி அந்த காலத்துல நம்ம நாட்டில் ஜட்டி கண்டுபிடிக்கல.
யா.
இல்லைன்னா முருகன் ஜட்டி ஓட்டுக்கிட்டு தான் நிற்பார், இல்லைன்னா அண்ட்ராய்டு ஓட்டுக்கிட்டு நிற்பார். கொஞ்சம் வாங்கி விடுங்க தம்பித.
ஆ ஆ
ஆனா அவர் ரொம்ப நார்மலாக இருங்க. ஆ சாரி, எனக்கு இந்த பிள்ளை இல்லைன்ட்டாரு.
சரி
என்னால் கொடுக்க முடியாதுன்னு முருகன் விரட்டி பேத்திட்டாரு.
சரி.
நேராக வீட்டில் வந்து நானே என் பொண்டாட்டியும் படுத்துருக்கேன். என் பொண்டாட்டி முடங்கிறதுக்கு ஆரம்பிக்கா.
ஐயா
ஒரே மாதிரி போட்டாங்க. என்ன என் பொண்டாட்டி சொல்லுதா, மச்சான் கோடி கோடியா நம்ம பணம் சம்பாரிச்சு என்ன செய்ய, பல கோடிக்கு அதிபதியா இருந்தாலும் அவன் செத்து சுடுகாடு போகும்போது அவனுக்கு ஒரு கோடி தான்.
எப்படி? ஆ என்ன செய்ய? ஆமா.
பணம் வச்சு நம்ம வாழ முடியாது.
சரி.
பிள்ளை இல்லாத வீட்டுக்கு பிச்சைக்காரன் கூட வர மாட்டான்.
ஆமா.
அதனால நமக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கமென்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதா.
சரி.
அப்ப நான் சொன்னேன், ஏம்மா குழந்தை பாக்கியங்கிறது ஆண்டவரா பத்து கொடுக்கணும், பிள்ளை இல்லாததுக்கு ஏன்ட்ட கோவப்பட்டு என்ன செய்யணும்னு கேட்டேன்.
எப்படி கொடுக்கணும்? சரி.
பக்கத்து வீட்டில் எங்கள் ஆத்தா மறுவரம் சொல்லியிருக்காங்க, போகாத கோயில் ஒரு கோயில் இருக்கு, வடக்கு சதுரகிரி மகாலிங்கம்.
எப்படி? அது எந்த கோயில்? ஓ, மகாலிங்க சதுரகிரி.
சதுரகிரி மகாலிங்கம் கோயிலுக்கு போனால் அது ஆடி அமாவாசை, தை அமாவாசை,
ஆடி அமாவாசை, தை அமாவாசை.
அது விசேஷமான நாள்.
நல்லா விரதம் இருந்து போனா கண்டிப்பா கிடைக்கும்.
விரதம் போனால் பிள்ளை அடைக்க மாட்டாங்க. அப்போ எனக்கு என் பொண்டாட்டிக்கு படிப்பறிவு கிடையாது.
சரி.
அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லியிருக்காங்க, ஐயர் வீட்டில் போய் சுவாசியம் பாருங்க.
எப்படி? பஞ்சாங்கம் பாருங்க.
ஐயர் வீட்டை சுவாசியம் பார்த்து அவர் அமாவாசை என்னைக்குன்னு பார்த்து சொல்லுவார், பஞ்சாங்கம் பார்த்துட்டு வாங்கினாங்க.
சரி.
நான் இங்கேருந்து என் பொண்டாட்டி அடிச்சு போட்டு இங்கேருந்து நேராக எங்கள் ஐயர் வீட்டுக்கு போகிறேன் பஞ்சாங்கம் பார்க்க.
ஆ பஞ்சாங்கம் பார்க்க.
ஏன் கிரகலட்சணம் ஐயர் வீட்டு போய் நிற்கி.
என்னாச்சு?
அங்கே ஐயருக்கும் ஆட்சிக்கும் சண்டையை பார்த்துக்கோங்க. அடி பூரா வீட்டை பூட்டிக்கிட்டு தான் அடிக்காது, ஈரடியாக கேக்கு, சப்பு சப்புன்னு தான் கேட்கு, சடையேன்னு சத்தம் கேட்கல.
சரி. கேட்கல.
நான் போன வேகத்தில் லேசாக நீக்கிக்கிட்டு பார்த்துட்டேன் சன்னல் கதவை.
என்னத்த? சரி.
ஐயர் சாமியை கொஞ்சம் வெளியே வாங்கினேன்.
வாங்கன்னு சொன்ன உடனே கேட்டாரு.
வந்த விவரம் என்னடான்னு கேட்டார். நான் பத்து வருஷம் ஆகுது கல்யாணம் முடிச்சு, பிள்ளை இல்லை, பஞ்சாங்கம் பாருங்க, ஆடி அமாவாசை என்னைக்குன்னு பாருங்கன்னு சொன்னேன்.
ஆமா. இல்ல. கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ஐயா.
அவர் அந்த ஆட்சி மேல இருந்த ஓவத்தில் பஞ்சாங்கத்தை திறந்தாரு, படக்குன்னு மூடினாரு.
ஆ
இன்னைக்கோ நாளைக்கோ போடான்ட்டாரு.
இன்னைக்கோ நாளைக்கோ போன்னு சொல்லிட்டாரு.
அதான் வந்து அவர் இவர் என்னதான் சொன்னாலும் தெரியல, எனக்கு புரியாம போயிடுச்சு.
சரி. சரி.
இன்னைக்கோ நாளைக்கோ சொல்லிட்டாரு ஐயர்.
ஆ ஐயர்.
அந்த வார்த்தையை என் பொண்டாட்டி சொன்னதுக்கா இன்னைக்கோ நாளைக்கோ.
ஓ, ஐயர்கிட்ட போய் கேட்கும் போது அவர் என்ன சொன்னாரு?
அவர் பஞ்சாப பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு இன்னைக்கோ நாளைக்கோ வந்துட்டாரு.
இன்னைக்கோ நாளைக்கோ சொல்லிட்டாரு.
ஒரே வார்த்தையை சொல்லாதனால நான் இன்னைக்கோ நாளைக்கோ இன்னைக்கோ நாளைக்கோன்னு சொல்லிட்டு வரேன்.
இன்னைக்கோ நாளைக்கோ சரி.
அந்த ஊருக்குள்ள சரியான வயசு பிரசிடண்ட்டு அவர் வீட்டில் ஓச்சிட்டு மருந்து குடிச்சிட்டு கிடந்திருக்காரு.
ஆ
அவர் கொட்டை மரம் தள்ளிக்கிட்டு கிடக்கு, வெட்டி வெட்டி இழுத்துட்டு கிடக்கு.
சரி.
நான் இன்னைக்கோ நாளைக்கோ இன்னைக்கோ நாளைக்கோன்னு சொன்னேன்னா பேசண்ட் வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க பார்த்தாங்க.
இன்னைக்கோ நாளைக்கோ சரி. பார்த்து ஏன் அறிவேட்ட வேலை
ஏன்னா ஏன் ஆக்கங்கட்ட வேலை, ஊருக்கு முக்கியமான மனுஷன் மறந்த குடிச்சிட்டு கிடக்காரு, நீ இன்னைக்கோ நாளைக்கான்னு சொல்லுவேன்னு சொல்லி சப்பு சப்புன்னு ஜெயில நாலு ஓப்பு வச்சு இந்த வார்த்தை இப்படி சொல்லாத, நல்ல மனுஷனுக்கு இப்படி வரலாமா,
சொல்லி இனிமே இப்படி சொல்லாத, எப்பேற்பட்ட மனுஷன் இவர் இவருக்காயா இப்படி வரணும்?
நல்ல மனுஷனுக்கு இப்படி வரலாமான்னு சொன்னாரா?
சரி.
அப்படி அந்த வார்த்தையை அவர் சொன்ன வார்த்தையை ஐயர் சொன்ன வார்த்தையை மறந்துட்டு பேசண்ட் வீட்டுக்காரர் சொன்ன வார்த்தையை சொல்லிட்டு வரேன்.
ஆ எப்படி சொல்லுத?
ஆடாடாடா, நல்ல மனுஷனுக்கா அப்படி வரணும்,
எப்பேற்பட்ட மனுஷன் இவருக்காயா இப்படி வரணும்?
இவருக்கு இப்படி வரலாமா ஐயான்னு சொல்லிட்டு வரோம்னு அங்கிருந்து எதுக்கு கல்யாணம் முடிச்சு பெண்ணு மாப்பிள்ளை பட்டினம் பரிசு வந்துகிட்டு இருக்காங்க.
சரி. ஐயா,
கல்யாணம் முடிச்சு பெண்ணு மாப்பிள்ளை வர்றது நல்ல மனுஷனுக்கா இப்படி வரணும்,
எப்பேற்பட்ட மனுஷன் இவருக்காயா இப்படி வரணும்?
இவருக்கு இப்படி வரலாமா ஐயான்னு சொல்லுதேன்.
சரி.
கல்யாணத்துக்கு வந்தா அந்த அயல் மொய் செய்யாம ஓச்சோறு தின்ன வகையில ஓடி ஓடி அடிக்கும்.
அப்படியோ?
ஏழை நல்ல மனுஷனுக்கு என்னடா வந்துருச்சு, ஏன் ஆக்கங்கிட்ட வேலை.
என்ன வந்துருச்சு? அறிவு வேலை,
கல்யாண வீட்டுக்கு வந்தீங்கன்னா பெண்ணை மாப்பிள்ளை ஒசத்தி பேசு, இப்படி ஆக்கங்கட்டாவில பேசாத.
ஒய்யாரமா பேசு, அறிவேட்டமா பேசாத.
பார்க்கறதுக்கு என்ன அலங்காரம், இதுல ஐயா ஒய்யாரம், பெண்ணை மாப்பிள்ளை ஒய்யாரம்னு ஒசத்தி பேசினாங்க.
இதெல்லாம் சிங்காரம், இதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. சரி.
சரி, நீ அவங்க கல்யாண வீட்டுக்காரர் சொன்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அடடடடா பார்க்கறதுக்கு என்ன அலங்காரம், இதுல ஐயா ஒய்யாரம்னு சொல்லிட்டு வரோம்னே அந்த ஊருக்குள்ள எவனா சம்சாரி வைக்கப்படப்பட தீய வச்சு விட்டு இருந்திருக்கான்.
சொல்லி இதெல்லாம் சிங்காரம், ஐயா
தாயாரி ஒரு வளப்புல வச்ச தீ ஊரோட உடிச்சு எரியுது.
மழ மழ மழன்னு எரியுது.
நான் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சி, இதுல ஐயா அலங்காரம்னு சொன்னா சம்சாரி வயிற்றுப்பட்டு போயிருந்திருக்காரு.
இதெல்லாம் சிங்காரம். சரி.
சாட்டக்கம்ப கொண்டு வந்தாரு.
கொண்டு வந்து
வரி குருதியை வரைஞ்ச மாதிரி புளிச்சு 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 புளிச்சுன்னு அடிச்சு, என்ன அடி எங்க அப்பனை வடிப்பாரு வேற அடிச்சுட்டு அவர் சொல்றாரு, ஏன் தம்பி படப்புல தீ எரிஞ்சாலும் சரி, வீடு தீ பிடிச்சி எரிஞ்சாலும் சரி, இப்படி ஆக்கிட பேசாத.
ஒண்ணுதானா? சரி சரி. எப்படி? ஆமா. தெரிஞ்சாலும் ஆமா போனா
தீயறியுது இடத்துக்கு பண்ணினா தண்ணியை ஊற்றி தடியால் அடி, தீ அமரும்.
அப்போ அந்த தீ அமர்ந்துரும். சரி
தண்ணியை ஊற்றி தடியால் அடின்னு சொல்ல சொன்னாரு.
சரி.
சரி, நீ நம்ம சம்சாரி சொன்ன சொல்ல சொல்லுவோம்னு சொல்லி இப்படி இப்படி இந்த தெருவுலி சொல்லிட்டு வரேன்.
சொல்லி எப்படி சொல்ற?
தண்ணியை ஊற்றி தடியால் அடி, தண்ணியை ஊற்றி தடியால் அடின்னு சொல்லிட்டு வரோம்னே அந்த ஊருக்குள்ள ஒரு மாசமா அடமழை வேஞ்சி செட்டி அது பானை சொல்ல வைக்க முடியாம முடிச்சுட்டு கிடந்திருக்காரு.
தண்ணியை ஊத்தி தடியால் அடி. சரி. பெஞ்சு அடாடாடா.
ஈர வர தீ பிடிக்க மாட்டாங்க. அவரு சோழாக வச்சு காப்பி வீசினாரா, நான் தண்ணி ஊற்றி தடியால் அடி.
தண்ணியை ஊத்தி தடியால் அடி.
அவர் பார்த்தாரு, நானே ஒரு மாதம் அடமழை வச்சு ஊருக்குள்ள வட்டிக்கு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னைக்கு தான் மழை வெடிச்சிருக்கு.
பார்த்து ஆமா. சரி.
நான் பானை சோழ செஞ்சுட்டேன், நான் பானை சுள்ள வைக்கிறது வரைக்கும் மழை வரக்கூடாது. நான் வர தலைக்கு மேல மேகம் தண்ணியா திரண்டு போய் நிக்கி,
ஆமா. கருகருன்னு ஒரு மேகம் திரண்டு போய் இருக்கு.
நான் சுள்ள வச்சு பானை வெளியெடுக்கிற வரைக்கும் இந்த மழை வரக்கூடாது, இந்த ஒண்ணும் போட்டுன்னு சொல்லிட்டாரு.
சரி. இந்த ஒண்ணு போட்டோம்னு சொல்லு.
சரி, நீ சோழசாமி செட்டியார் பாவம் கடை வாங்கிட்டு தெரியுதான்னு சொல்லி இந்த ஒண்ணும் போட்டோம், இந்த ஒண்ணும் போட்டோம், இந்த ஒண்ணும் போட்டோம்னு சொல்லிட்டு வரோம்னே
இந்த ஒண்ணு போட்டோம், அந்த ஒண்ணு போட்டோம்.
ஆ.
அங்க இருந்து எதுக்கு ஒரு மனுஷன் ஒரு கண்ணு ஆபரேஷன் பண்ணிட்டு ஒத்த கண்ணோட கோய கண்ணை காட்டிட்டு வாரான்.
சரி.
நான் இந்த ஒண்ணும் போட்டோம் இந்த ஒண்ணும் போட்டோம்னு சொன்னேன்னா அவர் கண்ணா கண்ணா ஆபரேஷன் பண்ணாரு, கொடை பிடிச்சிட்டு வந்தாரு.
இந்த ஒண்ணு போட்டோம். சரி. சரி.
கொடையை மடக்குனாரு.
மடையிட்டு
நான் சங்கி மாட்டை இடிச்ச மாதிரி இடுப்புல இடிச்சு, என் தம்பி நீ வாழ வேண்டிய பையன், உன் வாயில நல்ல வார்த்தை வரணும்.
ஐயோ வளரக்கூடிய பையன், தாத்தாவை பத்தி நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லு,
தாத்தா கண்ணாபிரதம் பண்ணியிருக்காம்பா, எனக்கு நல்லா தெரியட்டும் சொல்லுன்னு சொல்லிட்டாரு.
நல்லா தெரியட்டும் சொல்லுப்பா.
சரி, தாத்தா கண்ணாபிரதம் பண்ணியிருக்காரு, நல்லா தெரியட்டும் சொல்லுன்னு சொல்லி நல்லா தெரியட்டும் நல்லா தெரியட்டும் நல்லா தெரியட்டும்னு அழுத்தி சொல்லிட்டு வரோம்னே.
சரி. சொல்லி நல்லா தெரியட்டும், நல்லா தெரியட்டும், சரி.
அந்த ஊர்ல ஆத்துல முட்டாங்கால் தண்ணி வந்துகிட்டு இருக்கு.
சரி.
வயக்காட்டுக்கு வேலையை போன பொம்பளையெல்லாம் சேலை நனைஞ்சோம்னு சொல்லி மேலாக தூக்கிட்டா வந்தாங்களா, நல்லா தெரியட்டும் நல்லா தெரியட்டும்னா தலையில இருந்த பில்லுக்கட்டை கீழே ஓட்டா, இடுப்புல இருந்த மன்னர் வாழை உருவுனா ரயில் கொத்து ஒத்து ஒத்துன்னு ஒத்தி ரத்த காடோட வீட்டுக்கு வாரேன்.
இப்படி தூக்கிட்டு வராங்க. நல்லா தெரியட்டும். சரி. பங்கர கொத்தா கொத்தி.
என் பொண்டாட்டி கேட்டா, என்ன ஐயர் வீடு பண்ணில ரத்தத்தோட வாரியனா, அடிபட்ட கதையெல்லாம் சொல்லியாச்சு, இனி உயிர் வச்சு வாழாத, ஊருக்குள்ள ஆடு மாடு மேய்ச்சி கஞ்சி குடினா, நீ நம்ம மாடு மேய்ச்சி கஞ்சி குடிக்கூடாதுன்னு சொல்லி
எப்படி? சரி. விவரத்தை சொல்லியாச்சு. ஆ. சரி. அத்திப்பட்டி பெரிய ஊர், மாடு மேய்க்க முடியாது.
பால் சொசைட்டி தலைவரை போய் பார்த்தேன்.
சரி.
ஐயா எனக்கு ஒரு லோன் மாடு வாங்கி கொடுங்கன்னு.
ஆமா.
நக்கட்டி போட்டா எடுத்துட்டு வா.
நெகட்டு போட்டான்.
நக்கட்டி போட்டா நல்ல கதை எடுங்க ஆத்தா மாதிரி இந்த கடைசியில நான் பட்டா துன்பத்தை பார்த்துக்கோங்க.
சரி. ஆ.
பாஸ்போர்ட்டா எடுத்து பையில வச்சுட்டு பஸ்ஸுக்கு மினி பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கேன்.
சரி.
கண்ணு எப்படி டிக்கெட் எடுனாரு.
ஆ.
நான் அடிபட்ட வர அசதியில உறங்கிட்டேன்.
ஓஹோ, உறங்கிட்டேன்.
பைக்கில் ரூபாய் எடுக்க ரூபாய் எடுக்க போறேன்னு சொல்லி பாஸ் போட்டா கீழே விழுந்துருச்சு.
அடடே, போட்டா கீழே வந்துருச்சு.
ஐயோ இத்தனை வந்துட்டு அடிபட்டு வந்தவன் இங்கேயும் இந்த போட்டா கீழே வந்துருன்னு சொல்லி பஸ்ஸு போக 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 போய் என் போட்டா குலுங்கி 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 ஒரு பொம்பளை கால் கடியில விழுந்துக்கிடுச்சு.
ஆ. ஒரு பொம்பளை காது கடியில போய் கடந்துக்கிடுச்சு.
நான் குனிஞ்சு குனிஞ்சு பார்க்கணும், போட்டா தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
சரி மனம் குனிஞ்சு கேட்போம், ஏமாங்கிற உன் காலை தூக்கி நான் போட்டா எடுக்க போறேன், ஏப்பா ஒத்த காலை தூக்கி நான் போட்டா எடுக்க போறேன்னு சொன்னேன்னா அவ ஒருத்தன் பஸ்ஸில் உறங்கிட்டு இருந்து முடிச்சுக்கிட்டான்.
கேட்டுருவோம். ஆ? சரி. அச்சையோ,
யாரில் பஸ்ஸுக்குள்ள காலை தூக்கிட்டு போட்டா எடுக்க போற, ஒரே மிதிதான் அத்திப்பட்டியில இருந்து விழுந்திருக்கேன்.
அதானே. அச்சையோ,
நீ இத்தனை பேர் அடிபட்டு உயிரோட தெரியலாமா?
இருக்கக்கூடாதப்பா.
நான் ஊரு விட்டு ஊரு வந்து அடியும்.